ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தமிழ் சினிமாவில் மிகவும் எதிர்பார்க்கப்படும் திரைப்படங்களில் விடாமுயற்சி படமும் ஒன்று. இப்படத்தை மகிழ் திருமேனி இயக்கியுள்ளார். இப்படத்தில் நடிகர் அஜித் ஹீரோவாக நடித்திருக்கிறார். அவருக்கு ஜோடியாக த்ரிஷா நடித்துள்ள இப்படத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன், காமெடி நடிகர் யோகி பாபு, பிக் பாஸ் பிரபலம் ஆரவ், நடிகர் ரெஜினா கசாண்ட்ரா என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளது. இப்படத்தை லைகா நிறுவனம் பிரம்மாண்ட பட்ஜெட்டில் தயாரித்துள்ளது. விடாமுயற்சி திரைப்படம் வருகிற பிப்ரவரி ஆறாம் தேதி திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த ஆண்டின் அதிகம் எதிர்பார்க்கப்படும் படமாக விடாமுயற்சி உள்ளது. இப்படத்தை தமிழகத்தில் மட்டும் சுமார் ஆயிரம் திரைகளை ரிலீஸ் செய்ய உள்ளன. படத்தின் ரிலீஸ் நெருங்கி வருவதால் விடாமுயற்சி படத்திற்கான ப்ரமோஷன் பணிகளும் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. அதேபோல் இப்படத்திற்கான முன்பதிவும் தொடங்கப்பட்டு ஜெட் வேகத்தில் நடைபெற்று வருகிறது. விடாமுயற்சி திரைப்படத்திற்கான முன்பதிவு தமிழ்நாட்டில் நேற்று தொடங்கப்பட்டது. தொடங்கிய சில நிமிடங்களிலேயே டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்ததால் அப்படத்திற்கான காட்சிகளும் அதிகரித்த வண்ணம் உள்ளன. இப்படத்தை பிப்ரவரி ஆறாம் தேதி தமிழ்நாட்டில் மட்டும் ஆயிரம் திரையரங்குகளில் ரிலீஸ் செய்ய திட்டமிட்டுள்ளார்களாம். இதற்கு முன்னர் அஜித் நடித்த வலிமை திரைப்படம் தான் தமிழகத்தில் ஆயிரம் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆனது. அந்த சாதனையை விடாமுயற்சி படம் முறியடிக்க உள்ளது. இந்நிலையில் விடாமுயற்சி படத்தின் முன்பதிவு வசூல் நிலவரம் தெரிய வந்துள்ளது. அதன்படி தமிழ்நாட்டில் முன்பதிவு மூலம் மட்டும் இப்படம் ரூபாய் இரண்டு புள்ளி அறுபத்தி ஒன்பது கோடி வசூலித்துள்ளது. அதேபோல் வெளிநாடுகளில் இப்படம் ப்ரீ புக்கிங் மூலம் ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து கோடிக்கு மேல் வசூலித்திருக்கிறதாம். இன்னும் நான்கு நாட்கள் எஞ்சியுள்ளதால் இப்படம் முன்பதிவிலேயே இருபத்தைந்து கோடிக்கு மேல் வசூலிக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. இப்படம் வெளிவர இன்னும் மூன்று நாட்களே உள்ள நிலையில் ப்ரீ புக்கிங் வசூல் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இதுவரை நடந்த ப்ரீ புக்கிங்கில் உலகளவில் ரூபாய் பதினைந்து கோடிக்கு மேல் வசூல் பெற்றுள்ளது. மேலும் தமிழகத்தில் ரூபாய் ஏழு கோடி வரை வசூலாகியுள்ளது என சொல்லப்படுகிறது. இதுவே விடாமுயற்சி படத்தின் தற்போதைய ப்ரீ புக்கிங் வசூல் நிலவரமாகும். நடிகர் அஜித்தின் கெரியரில் முதல் நாளில் அதிக வசூல் அள்ளிய படமாகவும் விடாமுயற்சி இருக்க அதிக வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் இப்படத்தில் நடித்துள்ள நடிகர் நடிகைகளின் சம்பள விவரம் வெளியாகியுள்ளது. அதன்படி இப்படத்தில் நடித்தவர்களில் அதிக சம்பளம் வாங்கியது நடிகர் அஜித் தான். நடிகர் அஜித்குமாருக்கு ரூபாய் நூத்தி ஐந்து கோடி சம்பளமாக வழங்கப்பட்டுள்ளது. நடிகர் விஜய் கோட் படத்தில் நடிக்கும் போது தான் அஜித் விடாமுயற்சி படத்தில் கமிட் ஆனார். கோட் படத்திற்காக நடிகர் விஜய் இருநூறு கோடி சம்பளம் வாங்கிய நிலையில் நடிகர் அஜித் அவரை விட சுமார் நூறு கோடி கம்மியாக சம்பளம் வாங்கியிருக்கிறார். அஜித்துக்கு அடுத்தபடியாக நடிகர் த்ரிஷாவுக்கு தான் அதிக தொகை சம்பளமாக வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் ரூபாய் பத்து கோடி வாங்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இதையடுத்து விடாமுயற்சி படத்தில் வில்லனாக நடித்துள்ள ஆக்ஷன் கிங் அர்ஜுனுக்கு ரூபாய் ஐந்து கோடி சம்பளமாக வழங்கப்பட்டுள்ளதாம். லியோ படத்தில் விஜய்க்கு வில்லனாக நடிக்க ரூபாய் மூன்று கோடி வாங்கிய அர்ஜுன் இப்படத்திற்காக ரூபாய் ஐந்து கோடி வாங்கியிருக்கிறார். மேலும் நடிகர் ரச்சனா கசன்ட்ரா, நடிகர் ஆரவ், நகைச்சுவை நடிகர் யோகி பாபு தலா ஒரு கோடி சம்பளம் வாங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. இப்படத்தில் இயக்குனர் மகிழ் திருமேனியும் ரூபாய் ஐந்து முதல் ரூபாய் பத்து கோடி வரை சம்பளம் வாங்கியிருப்பார் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அஜித்தின் புதிய படத்தை திரையரங்குகளில் காண ரசிகர்கள் ஆவலாக உள்ளனர். விடாமுயற்சி திரைப்படம் ஆக்ஷன் த்ரில்லர் படமாக உருவாக்கப்பட்டுள்ளது. இப்படத்தில் வில்லனாக அர்ஜுன் மற்றும் அவருக்கு இணையாக நெகட்டிவான கதாபாத்திரத்தில் ரெஜினா கசாண்ட்ரா ஆகியோரும் நடித்துள்ளனர். மேலும் ஆரவ், ரம்யா உள்ளிட்டோரும் இப்படத்தில் இடம்பெற்றுள்ளனர். மேலும் இப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ஹாலிவுட்டில் வெளியான பிரேக் டவுன் திரைப்படத்தை தழுவி எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.